பூங்குயிலே பூங்குயிலே எத்தனை நாளாக காத்திருந்தேன். பூங்குயிலே பூங்குயிலே எத்தனை நாளாக காத்திருந்தேன். நாளான கன்னி பொண்ணு வாடாத ரோசா கண்ணு. நாளான கன்னி பொண்ணு வாடாத ரோசா கண்ணு.
அனைவருக்கும் வணக்கம். நாட்டுப்புற இசை ரசிகர் மக்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் வீரசங்கர், வளப்பக்குடி வீரசங்கர், நாட்டுப்புற பாடகர், பாடலாசிரியர். அதாவது இந்த பூங்குயிலே பூங்குயிலேங்கிற ஒரு கிராமிய பாடல்
இன்னைக்கு ஒரு பேசுபொருளா ஊடகம் முழுவதும்
பரவி வருகிறது.
அதற்கான முதன்மை காரணி அந்த பாடலை முதல்ல 1994 நான் தான் வெளியிட்டேன்.
நீலக்கருங்குயிலே அப்படிங்கிற ஒரு பாட்டு ஆல்பம்,
8 பாடல்கள் கொண்ட அந்த ஆல்பத்தில் இரண்டாவது பாடலாக
அந்த பாடல் இருக்கு.
அந்த பாடலை பாடியவர் எனது குழுவில் பல வருடங்கள் எங்கள் கலைக்குழுவிலே பாடிக்கொண்டிருந்த சின்ன பிள்ளையிலிருந்து
நம்ம கலைக்குழுவில் பாடிக்கிட்டு இருந்தாங்க. ராதிகான்னு சொல்லி மானோஜிப்பட்டி, தஞ்சாவூர் மானோஜிப்பட்டி ராதிகா அப்படின்னு சொல்லி ஒரு பொண்ணு பாடிக்கிட்டு இருந்தாங்க.
அவங்களுடைய குரல்ல அந்த பாடல் மேடைகள் தோறும் எங்கள் மேடைகள் எல்லாம் வந்து நாட்டுப்புற
மேடைகள்ல பாடிக்கிட்டு இருப்பாங்க.
வரவேற்பை பெற வகையில் ரசிகர்கள் மத்தியில் மட்டுமல்லாது வாசிக்கிற கலைஞர்களும் ஒரு உணர்ச்சியும் உத்வேகமும் சேர வந்து அந்த பாட்டை கேட்டு சந்தோஷப்படுவாங்க.
அந்த அளவில் அந்த பாடல் ஒரு ஈர்ப்பு தன்மையுள்ளதாக இருந்தது.
அந்த பாடலை 94 நாங்கள் வந்து அந்த ஆல்பத்தில் பாட வச்சு
வெளியிட்டேன்.
அதுக்கு பிறகு 10-12 ஆண்டுகள் கழிச்சு மதி மகேந்திரன் திருத்துறைப்பூண்டியில்
ஒருத்தர் ஒரு ஆல்பம் வெளியிட்டார். அந்த ஆல்பத்தில் முத்துலட்சுமிங்கிற ஒரு பொண்ணை பாட வச்சு வெளியிட்டிருந்தார்.
உடனே நாங்கள் தொடர்பு கொண்டு கேட்டோம், இந்த பாடல் வந்து நாங்கள் வெளியிட்டிருக்கிற அந்த ஆல்பத்தில்
நீங்கள் எங்களை கேட்காம இது மாதிரி பண்ணிருக்கீங்களே அப்படின்னு சொன்னதுக்கு, தோழர் அது மக்கள் வரிகள் மண்ணின் வரிகள் நாங்கள் தெரியாமல் போட்டோம், அது ஒரு பெருசாக எடுத்துக்க வேண்டாம் தோழர், நீங்கள் பெரியவங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னார்.
சரின்ட்டு அதை மறப்போம்
மன்னிப்போம்னு விட்டாச்சு.
இப்போ காலப்போக்கில் அந்த பாடல் அந்த பொண்ணு வந்து முத்துலட்சுமிங்கிற தனக்கே உரிமை உள்ளதாகவும் அந்த பாட்டு ரைட்ஸ்
பொண்ணு எனக்கு தான் இருக்கு,
என் பாட்டை எல்லாரும் எடுத்து
பாடுறாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு ஊடகங்களில் பாடி
பேசி
பரவ விட்டுருக்காங்க. அது ரொம்ப நல்லா இல்லை. ஏன்னு கேட்டால் 12 வருஷத்துக்கு முன்னாடி வெளியிட்ட ஒரு பாடலை திரும்ப எடுத்து பாடி அந்த பாடல் என் பாடல்னு சொன்னால் அது என்ன நியாயம்னு எங்களால் ஏற்றுக்க முடியல. அதுக்கான ஒரு தன்னிலை விளக்கம் கொடுக்கறதுக்கு தான் நான் ஃபேஸ்புக்கில் கூட போட்டிருந்தேன். அந்த பாடல் முழுமையாக நான் எழுதுனதும் இல்லை. அந்த பாடலுடைய வரிகள்லாம் மக்கள் இசை, அதான் மண்ணின் வரிகள். களத்தில் நடவு நடுற போது, நாற்று பறிக்கிற போது இப்படி பாடிக்கிட்டு இருந்த பாடல்கள். அது ராதிகாவுடைய அத்தை லோகநாயகிங்கிறவங்க அது மாதிரி நடவு வேலைகளுக்கு, விவசாய வேலைகளுக்கு போகும்பொழுது அதை பாடிக்கிட்டு இருந்தாங்க. அந்த வரிகளை தொகுத்து கொடுத்தாங்க. அதை ஒழுங்குபடுத்தி அந்த பாடல் நல்லா இருக்குன்னு சொல்லி நம்ம ஆல்பத்தில் போட்டோம். நீலக்கருங்குயிலேங்கிற ஆல்பத்தில் போட்டு வெளியிட்டோம். அதுக்கான அந்த அட்டை, அந்த பாடல், ஒலிப்பதிவு பாடல்லாம் எல்லாமே இருக்குது. அப்படி இருந்து சிறப்பான ஒரு நிலையை அன்றைய காலகட்டத்தில் அது ஒரு எழுச்சி இல்லை. ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு பிறகு இப்போ எங்கே பார்த்தாலும் அது அந்த பாடல் ஒலிக்குது. எல்லா ஊடகங்கள்லையும் வந்து தொலைக்காட்சியிலையும் வந்து பலமொழி இதில் தொலைக்காட்சியிலையும் ஒலிக்குது. இந்த மாதிரி ஒரு சிறப்பு வந்ததற்கு பிறகு இது என்னுடைய பாடல்னு சொல்லி திருத்துறைப்பூண்டி முத்துலட்சுமி சொல்றது நியாயம் இல்லை, சரியில்லை, தப்பான செயல், தவறான செயல். அதை வன்மையாக கண்டிக்கிறேன் நான். அந்த ஆல்பத்தை வெளியிட்டவங்கிற முறையில் வன்மையாக கண்டிக்கிறேன். அந்த பாடலுடைய வரிகள் லோகநாயகி அவர்கள் உருவாக்கி அவர்களில் பாடிட்டு இருந்த பாடலை ராதிகாவிட்ட சொல்லி ராதிகா மேடையில் எடுத்து பாடி மேடையில் சிறப்பு பெற்றது. அது அன்றைய காலகட்டத்தில் இருந்த சக கலைஞர்கள் அத்தனை பேர்த்துக்குமே, மூத்த கலைஞர்களுக்கு தெரியும். அவங்கெல்லாம் கூட இப்போ வலிமை சேர்க்கிற வகையில் கருத்து பரிமாற்றம் பண்ணியிருக்காங்க இதில் ஊடகங்களில். அதையும் நாட்டுப்புற ரசிகர்கள் கவனத்தில் கொள்ளணும். அது தெரியாமல் அவங்க போட்டிருக்கிற பதிவை பார்த்துட்டு இன்னும் ஊரார் பாட்டுக்கு ஏன் நீங்கள் சொந்தம் கொண்டாடுறீங்க அப்படிங்கிற மாதிரி எல்லாம் கண்டனம் தெரிவிக்கிறதோ கொள்றதோ ஒன்றுமே விவரம் தெரியாமல் அடுத்தவங்களை கண்டிக்கிறதுங்கிறது முகாந்திரம் இல்லாததுக்கு கண்டனம் தெரிவிக்கிற மாதிரி ஆகுது. அதுக்கு ரொம்ப சரியில்லாத செயல். ஏன்னா அந்த ஒரு விவகாரம்னா அந்த விவகாரத்தை பற்றி தெரியணும். தெரிஞ்சு அதுக்கு கருத்து சொன்னால் பரவாயில்ல. அதை பற்றி மூலமே தெரியாமல் அதுக்கு ஒரு கருத்து சொல்றது தப்பான செயல் அப்படிங்கிற நான் அந்த கருத்து சொல்கிறவங்களையும் நான் வந்து திருத்திக்கணுங்கிறத கேட்டுக்கிறேன். தயவு செய்து எல்லாத்தையும் விசாரித்து ஆற வர அவங்கள அது சம்மந்தப்பட்டவங்களை கேட்டு நீங்கள் கருத்து சொல்லுங்க, வேணாம்னு சொல்லலை. இந்த பாடல் முழுமையாக ராதிகாவுக்கு தான் சொந்தமானது. அது வேற யாருக்கும் சொந்தம்னு சொல்கிறது நியாயம் இல்லை. 94லேயே வெளியிட்டது, மீண்டும் சொல்கிறேன்.
அந்த பாடலை ஒருங்கிணைச்சு ஒழுங்குபடுத்தி அதை ஒலிப்பதிவு செய்து ஊடக, அதாவது ஆல்பத்தில் வெளியிட்டது நான்.
நீலக்கருங்குயிலுங்கிற ஆல்பத்தில்
அவங்க அதை தொடர்ந்து பல வருடங்கள்
நம்மகிட்ட பாடிட்டு இருந்தாங்க.
அதனால அந்த பாடல் அவங்களுக்கு தான் அந்த
சொந்தம் என்பதை மூத்த கலைஞர்களாகிய தோழியர் சின்ன பொண்ணு, தோழியர் மாரியம்மாள், அண்ணன் கோட்டைச்சாமி அவர்கள், ஆறுமுகம் அவர்கள், கருங்குயில் கணேசன் போன்ற மூத்த கலைஞர்கள் அத்தனை பேருக்குமே தெரியும். அது யாரும் மறுக்க முடியாது. சத்யபாலன், கலைச்செல்வி எல்லாத்துக்குமே தெரியும்.
அதனால தவறான ஒரு செய்தியை ஊடகங்களில் பரப்பி அது தனக்கு சொந்தம்னு உரிமை கொண்டாடுவது மிக தவறான செயல்
என்பது வன்மையாக கண்டித்து இதுக்கு ஒரு
தீர்வு. அந்த பாடல் ராதிகாவுக்கே உரியது அனைத்து ரசிக பெருமக்களும்
என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும் என்று சொல்லி
இந்த பூங்குயிலே பாடல் முதல் எடிஷன் வந்து நல்ல பிரபலமானதுக்கு பிறகு அண்மையில் ஒரு 2 ஆண்டுகளுக்கு முன்னாடின்னு நினைக்கிறேன், பழமானேரி கலையரசன், அருமை மகன் பழமானேரி கலையரசன் அவர்கள் அந்த பாடல் நீங்கள் வெளியிட்ட அந்த பாடலுடைய முதல் வரியை மட்டும் வச்சுக்கிட்டு தொடர்ந்து அதற்கேற்ற இசையில் அந்த இசையில் வரிகள் எழுதி நீங்கள் கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. நான் தொடர்ந்து எழுதி கொடுத்தேன். அந்த வரிகள் தான் ரெண்டாவது எடிஷனாக மேக்கிங் வீடியோவாக
ராதிகாவே நேரடியாக பாடும்படியாக வந்தது.
அதில் நான் எழுதுனேங்கிறதையும் காமிச்சிருப்பாங்க. ஆக முதல்ல வந்த ஆல்பம் அந்த பாடல் மக்களுடைய பாடல். அந்த பாடலை எடுத்து பாடிய உரிமை ராதிகாவுக்குரியது. ரெண்டாவது பாடல் ராதிகாவே அதே பாடகியே பாட வச்சோம். அந்த பாடல் வரிகள் அனைத்தும் நான் எழுதுனது. இதுதான் உண்மையான செய்தி, இது சத்தியமான உண்மை. இதை யாரும் வந்து பொய் புரட்டு பேசி இதில் குளிர்காய நினைக்க வேண்டாம்.
வேற மாதிரியான தவறான கருத்துக்களை எல்லாம் சொல்லி, ஏன்னா ஒரு மூத்த கலைஞன், நான் ஆயிரக்கணக்கான பாடல்கள் எழுத தெரிஞ்சவன், ராகம் தாளம் முறையாக தெரிஞ்சவன். அதனால் நான் யார் பாடலையும் என் பாடல்னு சொல்லிக்கிறதுக்கோ அது மாதிரி உரிமை கொண்டாடுறதுக்கோ அது மாதிரியான ஈனத்தனமான செயலை நான் செய்கிறதில்லை. அதனால் என்னுடைய பாடல்கள் அனைத்தும் இப்போ நாட்டுப்புற பாட்டு களஞ்சியம்னு ஒரு புத்தகமாக வெளிவரப்போகுது. இதுக்கு முன்னாடி நாட்டுப்புற சோழமண்டல நாட்டுப்புற பாடல்கள்னு ஒரு தொகுதி வெளியாகி அதுக்கு தமிழ்நாடு அரசு 2 லட்சம் ரூபா அப்போ தானே நம்முடைய அன்பளிப்பாக வழங்கியிருக்கிறாங்க, தேர்வு பெற்றிருக்கு. அதுக்கு கலைஞர் புகழ் பாடல்கள் 100ன்னு ஒரு நூல்கள் எழுதியிருக்கேன். அடுத்து இப்போ வீரசங்கரின் கவிதைகள்னு ஒரு நூல் வெளிவர இருக்குது. இது மாதிரி என்னுடைய படைப்புகள் நிறைய, அதையெல்லாம் வந்து நான் ஆவணப்படுத்துகின்ற முயற்சியில் இருக்கிறேன். அடுத்தவங்க பாடலை என்னுடைய பாடல்னு சொல்கிறதுக்கு நான் ஆள் இல்லை. அது மாதிரி ஈனத்தனமான காரியத்தை யாரும் செய்வாங்க, நான் செய்யறதில்லை என்பதை மட்டும் உறுதியாக சொல்லிக் கொள்கிறேன். இந்த பூங்குயிலே முதல்ல வந்த எடிஷன், முதல் ஆல்பத்தில் வந்தது, நீலக்கருங்குயில் ஆல்பத்தில் வந்தது. முழுமையாக மானோஜிப்பட்டி தஞ்சையைச் சேர்ந்த ராதிகா அவர்கள். இப்போ அவர் வந்து நம்ம இளையராஜா திருமணம் பண்ணியிருக்கார். அதனால் ராதிகா இளையராஜா அவர்களுக்கு உரியது உரியது என்பதை சொல்லி உங்களிடத்திலிருந்து விடைபெறுகிறேன். வணக்கம், நன்றி.
தானே நானே தன்னானே நன்னானே நானே தானே நானே தன்னானே நன்னானே நானே.